திருமண வாழ்வு இனிக்க தேவனை தேடுங்கள். தேவன் ஆரம்பத்தில் மனிதர்களை படைத்தபோது அவர்களை ஆணாகவும் பெண்ணாகவும் படைத்தார். முதன்முதலில் திருமணத்தை நடத்தி வைத்தவர் தேவனே. ஒரு பெண்ணை படைத்து அவளை முதல் மனிதனான ஆதாமிடம் அழைத்து வந்தார் என்று பைபிள் சொல்கிறது. அவளை பார்த்த சந்தோஷத்தில், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள் என்று ஆதாம் கூறினான். இன்றும் திருமண வாழ்வில் சந்தோஷம் பூத்துக் குலுங்க வேண்டும் என்று யெகோவா விரும்புகிறார். கல்யாணமான புதிதில் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும் என்று நினைத்து தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உயிருக்கு உயிராயிருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே கூட பிரச்சினைகள் பல வரும் என்பது தான் உண்மை. குடும்ப வாழ்க்கைக்கு உதவும் பல முத்தான பைபிள் ஆலோசனைகள் இந்த வீடியோவில் இருக்கின்றன. அதன்படி நடந்தால் உங்கள் திருமண வாழ்க்கை தேனாய் இனிக்கும். 1. தேவன் தந்த பொறுப்பை சரியாகச் செய்யுங்கள். பைபிள் என்ன சொல்கிறது? கணவரே குடும்பத்தின் தலைவர். கணவர்களே, மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். இதையே தேவன் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். கணவனுக்கு மனைவி நல்ல துணையாக இருக்கும்படி தேவன் படைத்திருக்கிறார். அதனால் அவளை மதிப்பு மரியாதையோடு அன்பு பாசத்தோடு நடத்தும்படி விரும்புகிறார். உங்கள் மனைவியை மனதார நேசியுங்கள். அப்போது அவளுடைய விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மனைவிகளே, கணவருக்கு மனதார மரியாதை காட்டுங்கள். குடும்ப பொறுப்பை சரியாகச் செய்ய அவருக்கு உதவுங்கள். இதையே தேவன் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். அவர் எடுக்கும் தீர்மானங்களுக்கு முழு ஆதரவு கொடுங்கள். அவருக்கு பக்கபாலமாக இருங்கள். இப்படி செய்தால் உங்கள் கணவரின் பார்வையிலும் தேவனின் பார்வையிலும் வைரமாக ஜொலிப்பீர்கள். நீங்கள் என்ன செய்யலாம்? நல்ல கணவனாக அல்லது மனைவியாக இருக்க இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று உங்கள் துணையிடம் கேளுங்கள். அவர் சொல்வதை கவனமாக கேளுங்கள். அதன்படி நடக்க முயற்சி செய்யுங்கள். பொறுமையாக இருங்கள். ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு அன்பாக நடக்க காலம் எடுக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள்.
2. உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுங்கள். பைபிள் என்ன சொல்கிறது? உங்கள் கணவர் அல்லது மனைவியின் விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மற்றவர்களிடம் மென்மையாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படியென்றால் உங்கள் துணையிடம் நீங்கள் எந்தளவு மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும்? பட்டயக்கத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். இதை புதிய மொழிபெயர்ப்பு, சிந்தனையற்ற பேச்சு வாள் போல புண்படுத்தும், ஞானிகளின் சொற்களோ புண்களை ஆற்றும் என கூறுகிறது. அதனால் நன்கு யோசித்து பேசுங்கள். அன்பாகவும் பாசமாகவும் பேச தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் என்ன செய்யலாம்? முக்கியமான விஷயங்களை பேசும்போது அமைதியாக இருக்கவும், பொறுமையாக கேட்கவும் தேவனிடம் ஜெபம் செய்யுங்கள். என்ன சொல்ல வேண்டும், அதை எப்படிச் சொல்ல வேண்டும் என்று முன்னதாகவே யோசியுங்கள்.
3. ஒரே போல் யோசியுங்கள், ஒன்றாகச் செயல்படுங்கள். பைபிள் என்ன சொல்கிறது? கல்யாணத்திற்கு பிறகு நீங்கள் இருவரும் ஒரே உடலாக இருக்கிறீர்கள். இருந்தாலும் ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் இருவரும் வித்தியாசமாக யோசிப்பீர்கள். அதனால் ஒரே போல் யோசிக்கவும் செயல்படவும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எந்த விஷயத்திலும் இரண்டு பேரும் சேர்ந்து தீர்மானம் எடுப்பது ரொம்ப முக்கியம். திட்டமிடுவதற்கு முன்பு நல்ல அறிவுரைகளை பெற வேண்டும் என்கிறது பைபிள். முக்கியமான தீர்மானங்களை எடுக்கும்போது அதை பற்றி பைபிள் என்ன ஆலோசனை கொடுக்கிறது என்று ஆராய்ந்து பாருங்கள். ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்கள் கணவரிடம் அல்லது மனைவியிடம் சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட தீர்மானம் எடுப்பதற்கு முன் அவருடைய கருத்தை கேளுங்கள். மிக முக்கியமாக, யதார்த்தமாக இருங்கள். நம்பிக்கையோடு வாழுங்கள். நீங்கள் எதையும் 100% சரியாக செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உங்கள் கணவரிடமும் அல்லது மனைவியிடமும் அதை எதிர்பார்க்காதீர்கள். அவருடைய நல்ல குணங்களை மட்டுமே பாருங்கள். பைபிள் ஆலோசனைகள் உங்களுக்கு உதவும் என்று நம்புங்கள். அதற்கு பொறுமையாக இருங்கள். தேவன் சொல்வதை கேட்டு நடக்கும்போது அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். நாட்கள் செல்லச் செல்ல உங்கள் திருமண பந்தம் பலப்படும். உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். என்னைவிட அவர் மீது அல்லது அவள் மீது எனக்கு அதிக அக்கறை இருக்கிறது என்பதை நான் வெளிப்படையாக காட்டுகிறேனா? என் கணவர் மீது அல்லது மனைவி மீது அன்பும் மதிப்பும் இருப்பதை காட்ட இன்று நான் என்ன செய்தேன்?